நண்பர்களே, kanyakumari பகுதி எப்போதுமே பிஜேபிக்கு முழுமையாக அன்பை பொழிந்திருக்கிறது. ஆகையினாலேதான் இங்கே இருக்கும் டிஎம்கே காங்கிரஸ் கூட்டணியானது kanyakumari வாழ் மக்களுக்கு தண்டனை அளிப்பதற்கான எந்த ஒரு வாய்ப்பையும் விட்டு வைப்பதில்லை. நீங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக இவர்களுடைய நடவடிக்கைகளை பாருங்கள். இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக அடல் பிஹாரி அவர்கள் வடக்கு கிழக்கு இடைவழிக்கான அடித்தளத்தை அமைத்தார். இந்த இடைவழியினுடைய kanyakumari நாரிக்குளம் பாலத்திற்கான பணிகள் இந்த மனிதர்கள்தாம் இத்தனை ஆண்டு காலமாக தொங்கலில் விட்டிருந்தார்கள். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிலே நமது அரசாங்கம் அமைக்கப்பட்ட பிறகு அப்போதுதான் நாங்கள் இதை நிறைவேற்றினோம். kanyakumari மற்றும் திருவனந்தபுரத்திற்கு இடையேயான நான்கு வழிச்சாலையும் கூட இங்கே இருந்த அரசாங்கம் அமைக்க அனுமதி அளிக்கவில்லை. இதை அமைக்க நாங்கள் கூடுதல் நிதியை அளிக்க வேண்டியிருந்தது. அதன் பிறகுதான் இந்த பணி தொடங்க முடிந்தது. kanyakumariயைச் சேர்ந்தவர்கள் மார்த்தாண்டம் மற்றும் பார்வதிபுரம் மேம்பாலத்திற்காகவும் கூட பல ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் டிஎம்கே மற்றும் காங்கிரஸைச் சேர்ந்தவர்கள் இதை கொஞ்சமும் காதுகளில் போட்டுக் கொள்ளவில்லை. ஆனால் பிஜேபி மத்தியிலே ஆட்சி அமைத்த பிறகு அப்போது இந்த பணியும் கூட நிறைவேற்றி வைக்கப்பட்டது. இங்கிருக்கும் மக்கள் நாற்பது ஆண்டுகளாக இரட்டை ரயில் பாலம் பற்றி கனவு கண்டு வந்தார்கள். இதையும் கூட இவர்கள் நிறைவேற்ற விடவே இல்லை. இப்போது பிஜேபி அரசாங்கம் இந்த பணியை நிறைவேற்றி வருகிறது.